இந்த பணக்காரர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாமி கும்பிட்றா ரேரா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், விபூதி இருக்காது, குங்குமம் இருக்காது, எந்த நேரம் கோட் ஷூட் போட்டுட்டு லக்ஸுரி கார்ல போயிட்டு வருவாங்க. காலம் கஷ்டப்படணும்னு எழுதியிருக்கு. அப்போ நம்ம அந்த பணக்காரர்களோட சூட்சும ரகசியம் பார்த்தோம்னா இந்த வசிய தன்மை, அதாவது எல்லாரும் நல்லா இருக்கணும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுட்டு ஃபுட்டு வந்து கரெக்டாக ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. அதே போல அவங்க வீட்டில் இருக்கிறவங்க உங்களோட வேலட்டும் நிறையும், உங்களுக்கு மணி ஃப்ளோன்றது நிறைய இருக்கும். அதே போல நீங்க இறை வழிபாடு பண்ணலனாலும் பரவாயில்ல, இறை
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
So இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு வித்தியாசமான கேள்வி, பணக்காரர்கள் மட்டும் செய்யும் தெய்வ வசிய ரகசியத்தை கேட்டிருக்கிறாங்க. ஸோ எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம் தான். குரு வணக்கத்தை பார்த்துட்டு அந்த பதிலுக்கான போயிடலாம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்த புட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி எதிர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு SRISHTI OLI அப்படின்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த அவங்க இந்த கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு அரிய பாக்கியத்தை அம்பாள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறா. ஸோ பணக்காரங்களோ ஏழைகளோ யாரா இருந்தாலும் அவங்க செய்யக்கூடிய பூஜை இன்னொருத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இப்ப உனக்கு தெரியாது இல்லை கிட்டலாம் வராது அப்படின்னாங்க. ஸோ அப்போ பணக்காரங்கள் மேலும் மேலும் பணக்காரனா ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் மைண்ட் செட் உள்ள பர்சன் கிட்ட மட்டும்தான் பழகுவாங்க. முடியாது அப்படின்னு சொல்ற பர்சன் கிட்ட சேரவே மாட்டாங்க. முதல் விஷயம் அதுதான். முடியாது, நடக்காது, ஐயா இது சரி வராது. புது புது ஆப்பர்ச்சுனிட்டி உருவாக்கக்கூடிய ஆட்களோட மட்டும்தான் அவங்க பழகுவாங்க. என்னால முடியும், ஏ இங்க பாரு நீ ஓப்பனிங்ஸ் இருக்கு வா அதை பண்ணலாம் அப்படின்னு பாசிட்டிவா மோட்டிவேட் பண்றவங்க கிட்ட மட்டும்தான் பழகுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பணக்காரர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாமி கும்பிட்றா ரேரா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், விபூதி இருக்காது, குங்குமம் இருக்காது, எந்த நேரம் கோட் ஷூட் போட்டுட்டு லக்ஸுரி கார்ல போயிட்டு வருவாங்க. ஆனா அவங்க எப்படி நல்லா இருக்காங்க? எந்த நேரம் இந்த ரஜினி படத்துல பாபா படத்துல சொல்ல இருபத்தி நாலு மணி நேரம் குளிக்கிறேன், மூணு வாரம் பூஜை பண்றேன், நான் நல்லா இல்லை, எந்த நேரம் பார்த்தாலும் நீ வந்து த தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்க, சிகரெட் பிடிச்சிக்கிட்டு இருக்க, எந்த நேரமும் பார்த்தா நீ எல்லாமே பண்ற, ஆனா உனக்கு எப்படி இந்த அனுகிரகம் கிடைக்கும், எனக்கு வாழ்க்கையில் இது அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஸோ இது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறைவன் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு விதி இருக்குதோ, இந்த பிறவில நம்ம இத்தனை நாள் காலம் கஷ்டப்படணும்னு எழுதியிருக்கு. அப்போ நம்ம அந்த பணக்காரர்களோட சூட்சும ரகசியம் பார்த்தோம்னா, அவங்களோட மனைவிமார்களோ இல்லை அவங்களோட தாயாரோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட குலதெய்வ வழிபாடுன்றது அவங்கள மஸ்டா இருக்கும் பாருங்க. ஸோ அந்த குலதெய்வ கோயிலுக்கு வந்து அவங்க விடாம போயிடுவாங்க. ஸோ குலதெய்வத்துக்கு பண்ணக்கூடிய நேர்த்திக்கடன்கள், குலதெய்வத்துக்கு வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து கரெக்டாக பண்ணிடுவாங்க. அதுக்கு அடுத்தது அவங்களுக்கு எந்த இஷ்ட தெய்வமா இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கு ஒரு பர்சன்டேஜோ இல்லை ஏதோ ஒரு க இதுவோ வச்சிருவாங்க. ஸோ அதை வந்து ப்ராப்பராக அது வந்து அவங்களுக்கு போய் சேர்ந்துரும். அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னராகவோ இல்லை அந்த தெய்வத்தின் பேரில் வச்சு தான் அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுவாங்க நம்பிக்கையோட. ஃபர்ஸ்ட் நம்பிக்கை, முதல்ல அவங்க மேல அவங்க நம்பிக்கை வைக்கிறாங்க. செல்ஃப் பிலீவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த செல்ஃப் பிலீவ் வச்சுட்டு இதுக்கு இறைவன் வழிபாடு. இறை நம்பிக்கை இல்லைன்னா என் மனைவின்னு எடுத்துப்பாங்க, கணவர் இது அம்மான்னு எடுத்துப்பாங்க, அப்பான்னு எடுத்துப்பாங்க, யாரோ ஒரு. ஆனால் அந்த கன்சிடர் பர்சனோட அம்மா அப்பாவோ அந்த கன்சிடர் பர்சனோட விசுவாசி யாரா இருந்தாலும் இவருக்காக பூஜை பண்ணுவாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நமக்கு ஒரு தலைவரை பிடிக்கும், இல்லை நமக்கு ஒரு ஆக்டரை பிடிக்கும், இல்லை நமக்கு ஒரு பிளேயரை பிடிக்கும்னா அவங்களுக்காக நம்ம வேண்டலாம். கடவுளே கடவுளே அவர் நல்லா இருக்கணும், அவர் நல்ல சிக்ஸ் அடிக்கணும், ஃபோர் அடிக்கணும், கடவுளே அவர் நல்ல அவர் படம் ஓடணும், கடவுளே அந்த என் தலைவன் ஜெயிக்கணும், அதுக்காக நான் வந்து நான் பிரார்த்தனை பண்றேன், இந்த மாதிரி நம்ம பண்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த பணக்காரர்கள் எத்தனையோ பேருக்கு வேலை கொடுத்துருப்பாரு, எத்தனையோ பேரோட வாழ்க்கையை மாத்திருப்பார்ல. என் முதலாளி நல்லா இருக்கணும்னு சொல்லி முழு நம்பிக்கையோட விசுவாசத்தோட அவங்க பூஜை பண்ண போறாங்க. இந்த வசிய தன்மை, அதாவது எல்லாரும் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுட்டு ஃபுட்டு வந்து கரெக்டாக ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. அதே போல அவங்க வீட்டில் இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்காக பூஜைகள் பண்ணுவாங்க. ஸோ அதே போல யாரோட மணி பர்ஸ் வந்து காலியா இல்லாம எந்த நேரமும் ஒரு பச்சை கற்பூரம் ஒரு பணங்கள் வந்து சுருட்டி வச்சு இருக்கிறாங்களோ அதுல வந்து பாத்தீங்கன்னா சுரு சுருட்டி வைக்க வச்சிருக்கக்கூடிய பணத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இந்த பட்டை இருக்கணும். கண்டிப்பா பட்டை வச்சு அந்த பணத்தை சுருட்டி ஒரு பச்சை கற்பூரம் வச்சீங்கன்னா அந்த பணக்காரர்களோட அந்த சூட்சும ரகசியம் நான் சொல்றேன் இதுதான். ஸோ அந்த மணியை வந்து இழுக்கும். அதே போல சிகப்பு கலர் பர்ஸை வந்து யூஸ் பண்ணுங்க. வேலட் வந்து ரெட் கலர் வேலட், அப்படி இல்லைன்னா green colour wallet. So red velvet ரெட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ டார்க் செரி ரெட் கலர்ல இருக்கும். ஸோ சிகப்புன்றது மணி அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பாளுக்கு உரித்தான ஒரு கலர். ஸோ அதில் வந்து பச்சை கற்பூரம் வீக்லி ஒன்ஸ் மாத்துங்க. பட்டை வச்ச அந்த பணம் வந்து சுருட்டி இருக்கணும். நவநிதி தைலம் நம்மளோட சிருஷ்டி ஒளியில இருக்கும். அந்த நவநிதி தைலத்தை தேர்ட்டி டேஸ் ஒன்ஸ் அதில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களோட வேலட்டும் நிறையும், உங்களுக்கு மணி ஃப்ளோன்றது நிறைய இருக்கும். அதே போல நீங்க இறை வழிபாடு பண்ணலனாலும் பரவாயில்ல, இறை மேல நம்பிக்கை இல்லைனாலும் பரவாயில்ல, இல்லாத ஏழை ஐயா என்கிட்ட பசிக்குது, எனக்கு ஒண்ணுமே இல்லை, காப்பாத்துங்கன்னு கேட்குறாங்கன்னா ஒண்ணு சாப்பாடு வாங்கிட்டு வந்து தண்ணியோட கொடுங்க, இல்லை எங்க சாப்பாடு போறாங்களோ அங்க கை காட்டி விடுங்க. ஸோ இல்லை அப்படின்றது உங்க வாயில இருந்து வரக்கூடாது. பிஸ்கெட்டாவது வாங்கி கொடுத்துங்க. ஆனா எந்த சூழ்நிலையும் பண உதவி மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ எந்த மனிதனுக்கு யார் ஒருத்தர் வயிறார சாப்பாடு போடுறாங்களோ அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து குறையே இருக்காது. ஸோ பிக் ஷாட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபங்க்ஷன்ஸ் ஏதாவது வந்துச்சுன்னா நிறைய சாப்பாடு போடுவாங்க பார்த்துருக்கவங்க. ஸோ அது வெஜிடேரியனோ நான் வெஜிடேரியனோ சாப்பிட்றவங்க வந்து நல்ல வயிறு முட்டை மூக்கு முட்டை சாப்பிட்டு என் முதலாளிக்கு பிறந்த நாள் பாரு என்னென்னமா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த மனசு குளிர்ந்து வாழ்த்துறாங்களே, வயிறு குளிர்ந்து மனசு குளிர்ந்து வாழ்த்துறாங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களை கொடுக்கும். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். நம்ம இப்போ மறைஞ்ச ஒரு தலைவர், இப்போ எல்லாராலையும் போற்றப்படக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவர் கேரக்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா தண்ணி அடிச்சார், இது பண்ணார், அது பண்ணார், எல்லாருமே என்னென்ன கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாலும் அவர் மறைவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மனுஷன் மாதிரி சோறு போட்டவரே பார்க்க முடியாதுங்க. அவர் இருந்திருந்தா வேற மாதிரி இருந்திருக்கும். ஸோ இது வந்து எதுக்கு சொல்றேன்னா, உப்பிட்டவரை உள்ளளவு நினை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பணக்கார மேலும் மேலும் இப்போ அவர்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்ல முடியாது, அவர்கிட்ட எக்கச்சக்கமா பணம் இருந்தது. எம்ஜிஆரும் அதே தான் பண்ணாரு. ஸோ யார் ஒருத்தர் சாப்பாடை வந்து போடுறாங்களோ அந்த இடம் வந்து வளரும். ஸோ நீங்களும் பணக்காரராக மாறணும், நீங்களும் பிக் ஷாட் மாதிரி அந்த சூட்சமமா மாறணும்னா உங்க வேலட் ரெட் கலர்ல இருக்கணும். உங்க வேலெட்டுக்குள்ள, அதாவது வேலட்னா பர்ஸு, உங்க பர்சுக்குள்ள பச்சை கற்பூரம் சுருள் பட்டையில சுருட்டப்பட்ட ரூபா நோட்டு இருக்கணும். அதுல முப்பது நாளைக்கு ஒரு தடவை நவநீதி தைலம் தேய்ச்சிருக்கணும். அதுக்கு அடுத்தது வயிறார உங்களால முடிஞ்ச அளவுக்கு இல்லாதப்பட்ட ஏழைகளுக்கு தொடர்ந்து, அதாவது நம்ம சொந்தக்காரங்களுக்கோ நண்பர்களுக்கோ சாப்பாடு போடுறது பெரிய விஷயமே கிடையாது. என்னைக்கு வேணாலும் நம்ம வீட்டுக்கு வரலாம். ஆல்வேஸ் நம்ம வீட்டு ஓப்பன்ல தான் இருக்கும். வந்தா சாப்பாடு இல்லைன்னு நம்ம சொல்ல போறது இல்லை, சாப்பாடு போடாம அனுப்ப போறது இல்லை. ஆனா அந்த சாப்பாடு எப்படி இருக்கும்னு ஏங்குறாங்க இல்லையா, அந்த சாப்பாடு கிடைக்குமான்னு நினைக்கிறாங்களா, அந்த மாதிரி ஏழைகளுக்கு ஒரு வேளையாவது நீங்க போட்டு பாருங்க. தண்ணியோட கொடுக்கணும். மறுபடியும் சொல்ற, சாப்பாடு வாங்கி கொடுத்தா மட்டும் அது இதுவாகாது. தண்ணீர் பாட்டில் குடிக்க தண்ணி இல்லாம எந்த சாப்பாடு கொடுத்தாலும் ஏறவே ஆகாது. முழு நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட பண்ணுங்க. இப்போ மாலிய பட்சம் வரப்போது, நான் உள்பட தொடங்க போறேன். பதினஞ்சு நாட்கள் நான் ஒவ்வொரு நாளும் நான் என்னென்ன பண்ண போறேன்றதை உங்களுக்கு வீடியோல காட்டுறேன். ஸோ நீங்களும் என்ன மாதிரியே இறை பக்தியோட எல்லா இடத்துலையுமே, நான் வந்து கோவிலில் போய் போடல பாருங்க, நான் அதையும் காட்டுறேன் பாருங்க. நான் நான் கோவில் தான் வச்சிருக்கிறேன், எங்க கோவிலே போடலாமே, வாங்க கோயில் அன்னதானம் போறேன் எல்லாரும் வாங்கன்னு கூப்பிடலாமே. நான் அங்க போடலங்க. இறைவன் நீக்கமர நிறைந்தவன் தான் இறைவன். கோவில்ன்றது ஒரு எனர்ஜி மீடியம். உங்களோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக காளி மாதாஜி அம்மா, குரு பரமானந்த அவதூத சுவாமிகள், ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தத்தகிரியானந்தா, அதுக்கப்புறம் இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோட அங்க வந்து பாத்தீங்கன்னா புவனேஸ்வரி அம்பாளுக்கு தொடர்ந்து சண்டி ஹோமம் போய்கிட்டு இருக்கு. எப்பேற்பட்ட கஷ்டத்துக்கும் தீர்வு தரத்துக்கு காளி மாதாஜி அம்மா அருள்வாக்கு இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல பரிகாரங்கள் இருக்கு, எல்லாத்துக்கான பரிகாரங்கள் இருக்கு. பிரச்சனைன்னு அந்த இடத்துல காலடி வச்சு பாருங்க, உடனே மாற்றத்தை பார்த்துடலாம். இப்போ நான் கொடுக்கக்கூடிய இந்த தான தர்மம் என்ன தெரியுங்களா? நீங்க கடையில வந்து பர்ச்சேஸ் பண்றீங்க பாருங்க, நம்ம சிருஷ்டி ஒளியில, அந்த பர்ச்சேஸ் அமௌண்ட்ல ஒரு சர்டன் அமௌண்ட் உங்களுக்காகவும் உங்களோட வாழ்க்கை நல்லா மாறணுன்றதுக்காக, இது சத்தியமான உண்மைங்க.
எம்பெருமான் நாராயணனுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு ச வந்து பங்கு வந்து போட்டுக்கிட்டு வரேன். அந்த சேர்த்த பணத்தை தான் பதினஞ்சு நாட்கள் நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் குரு ஆசீர்வாதத்தோட அந்த பதினஞ்சு நாட்களும் சாப்பாடு போட போறோம். அந்த பதினஞ்சு நாட்களும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா கொ- அந்த இதுல வந்து ஹாஸ்பிட்டல்ல நிறைய வஸ்திரங்கள் நிறைய விஷயங்கள் பண்ண போறோம். என்ன மாதிரி நீங்களும் பண்ணுங்க, உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.